அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நம் உழவர்கள் விளைபொருட்களை உற்பத்தி செய்வதில் வல்லவர்கள் என்று கூறலாம். உழவுத் தொழிலில் உள்ள இடர்பாடுகளை கடந்து பயிர்கள் சாகுபடியில் நல்ல சாதனைகள் படைத்தவர்கள் நம் உழவர்கள். ஆனால் அனைத்து உழவர்களும் சந்திக்கும் முக்கிய சவால்களில் ஒன்று உற்பத்தி செய்யப்படும் விளைபொருட்களுக்கு உரிய விலைக்கு விற்பனை செய்ய முடியாததுதான். குறிப்பாக இயற்கை விவசாய முறையில் உற்பத்தி செய்யப்படும் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதில் பல சிரமங்கள் உள்ளன. இது அனைத்து உழவர்களின் ஒருமித்த கருத்து. இன்றும் நாளையும் நம் நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயத்தில் உள்ள இடர்பாடுகள் குறித்து நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்கள் இயற்கை உழவர்கள். பாருங்கள் நிகழ்ச்சியை.
நான் என் பெயர் ஏ கே வீராசாமி, நூற்றி ஏழு ஆத்தூர், செங்கல்பட்டு மாவட்ட இயற்கை வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் டைரக்டராக இருக்கிறேன் மற்றும் தலைவராக இருக்கிறேன். எங்கள் அப்பா எங்கள் பாட்டன் எல்லாம் இயற்கை விவசாயம் தான் பண்ணாங்க. இயற்கை இயற்கைனா என்ன, அவங்க ஒன்றும் மருந்து போட தெரியாது, மருந்து கிடையாது, எது நல்லா விவசாயம் பண்ணாங்க. நல்ல மகசூல் வந்து. அப்போல்லாம் களம் கணக்கு, இப்போ தான் மூட்டை கணக்கு. அப்படிலாம் வாழ்ந்து இடையில கிடையில கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துலேருந்து கெமிக்கல் ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்துலேருந்து இந்த கெமிக்கல் எல்லாம் நம்ம நாட்டை அழிப்பு அழிக்கணும்னு முடிவு பண்ணி வெளிநாட்டுக்காரங்க கொண்டாந்து இறக்குறது தான் அந்த கெமிக்கலு. யூரியா தெரியும், யூரியா பெட்ரோல், யூரியாவில் பெட்ரோல் இருக்குது, அதை கொண்டு கையில் வச்சு பாருங்கள், அந்த இது அப்படியே அப்படியே காட்டும். அதனால் அது படிப்படியாக வளர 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 இப்போ அதிகமாக வாங்க என்ன மருந்து அப்படி கடாசனா விளையின்றான். ஆனால் இதனுடைய மூலப்பொருள் சேர்த்தவங்க பூரா பெரியோர்கள், முன்னோர்கள். மாட்டு சாணி, அதுக்கு முன்னே மாடு மேயும், மாடு மேய்ஞ்சா பின்னாடி ஒரு கூடை வச்சுக்கின்னு கடையேறி போடுது பாரு, சேங்கனி போடுது பாருன்னு வச்சு வாழ்ந்தாங்க. எங்கள் பா எங்கள் அப்பாலாம் போகும்போது சாணி கையில் எடுத்து போவாங்க. எங்கள் அப்பான்றதில் எங்கள் ஊரில் எல்லாமே போகும்போது சாணி தான் எடுத்து போவாங்க. இப்போ சாணி எடுத்துக்க எங்கள் பேத்தியா சொல்லுது, இது கக்காப்பா, இது ஏன் எடுக்கிறேன்னு கேட்குது. அப்படிலாம் வந்து வ வந்தது. டெக்னாலஜி வளைஞ்சு போச்சு, டெக்னாலஜி வளர்ந்து என்ன டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, வியாதியை தான் அதிகமாக உற்பத்தி பண்ணிக்கிறீங்க. என்ன வியாதி தான் நிறையா. இந்த சுக்கன் கொனியா, அந்த கொனியா, இந்த கொனியா, எந்த கொனியா இருந்து பாரு. நான் இன்னும் கொரோனா விஷயம் போல் எனக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா தங்குறேன். ஆனால் நான் இயற்கை விவசாயம் தான் நிறைய இப்போ ஆறு வருஷமாக இந்த இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய காரணம் எங்கள் ஆண்டினா நிறுவனம். அவங்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றியை சொல்கிறேன். அவங்க எங்களுக்கு வழிகள் சும்மா திண்ணை மேலே உட்காந்தால கூப்பிட்டு ஐயப்பன்ற ஒருத்தர் சிஏ வந்தார் எங்கள் கம்பெனிக்கு. நாங்கள் இப்போ தான் கம்பெனியாக மாறினோம். அப்போ தான் இயற்கை விவசாயி இது மாதிரி பண்ணுங்கள், எங்கள் கம்பெனிலேருந்து ஒன்று பண்ணித்தராங்க பண்ணுங்க அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு போனால் எல்லாம் ஒரு குழுவாக அமைச்சு தெருக்கு தெரு ஒரு பேர் வச்சு வச்சு அந்த பேங்க்கில் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கட்ட சொன்னாங்க. அது கட்டி எல்லாம் சேர்ந்தோம். சேர்ந்து கொஞ்சம் இயற்கை விவசாயம் பண்ணும்போது கொஞ்சம் பயப்படுறாங்க. அதை நான் துணிஞ்சு பண்ணேன். என்ன நடக்குது நடக்கட்டும். ஃபஸ்ட்டில் பொன்னி நட்டேன். ஒரு நாற்பத்தஞ்சு செ நாற்பது சென்ட்டு எட்டு மூட்டை தான் ஆச்சுது. சரி, நான் விடலை. சரி, அது எனக்கு மட்டும், நான் யாரும் கொடுக்கல, நான் மட்டும் பண்ணிக்கின்னு இருந்தேன். அடுத்த வருஷம் நாற்பத்தஞ்சு நட்டேன், பதினோரு மூட்டை வந்து அதே கழனி. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் மாப்பிள்ளை சம்பா நட்டேன். நல்ல ஈல்டு வந்தது. அப்போ தான் வந்து எங்கள் கம்பெனியில் நெல் எடுக்கிறது ஒரு பிளான் பண்ணி ஒரு குழு அமைச்சதுனால இது இப்படியே இருந்தால் நம்மளுக்கு நம்ம நெல் எப்படி வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சு ஒரு கம்பெனியாக வச்சாங்க. ப்ரொடியூசர் கம்பெனியாக கொண்டு வந்து அதை வந்து ஹைனாபிஸ்ன்னு ஒன்று அவங்க நெல்லை வாங்கினாங்க. வாங்கிக்கிட்டு எங்களுக்கு இது தேரலை அப்படின்னு சொன்னால் ஒரு நூறுரூபா, ஒரு மூட்டைக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. ஒரு வருஷம் தான் கொடுத்தாங்க. மிக்கால வருஷம் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விவசாயம் கொஞ்சம் கொஞ்சம் பெருகுசி பெருகு பெருக்கா இயற்கை விவசாயத்துக்கு போனவங்கெல்லாம் செயற்கை விவசாயத்துக்கு போட்டாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் பண்ணுறோம், விடுறதில்ல. எங்களுக்கு வந்து இன்றைக்கும் அந்த அஞ்சு வருஷத்தில் இன்றைக்கும் இயற்கை விவசாயம் உளுந்து உளுந்து கூட ஒன்றும் இல்லைங்க. உளுந்துக்கு ஒரு பெரிய வேலையே கிடையாது. டிஏபி போடுறோம், அதை போடுறோம், எதுவும் போடுறது இல்லைங்க. அதுக்கு ஒரு பூச்சி ஒன்று கடிக்குது, புழு ஒன்று, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இது மூணுத்தையும் கலந்து அடித்தாலே அது அவுட்டு. சாயந்தரம் அடிச்சு காலையில் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இருக்காது. இது உண்மை. எங்கள் பக்கத்தில் எல்லாம் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இன்றைக்கும் பையனா இன்றைக்கி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது அந்த அந்த ஆள் மட்டும் அதை சொல்லிட்டு போகிறான் அந்த நேற்று. ஆ உனக்கு என்னப்பா இயற்கை விவசாயம் நீ பண்ணிங்கிற, நான் அதை பண்ணு, நீயும் பண்ணு. நம்மளை என்னை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு இதில் இறங்கிட்டா தொய்யக்கூடாது. இது வந்து எனக்காக மட்டும் பண்ணலை, மக்களுக்கு பண்ணணும். மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் வசதி. இதில் இரண்டு இதில் இயற்கை விவசாயத்தில் என்ன நிறைய இருக்குது. இதை சாப்பிட்ட போவா இந்த செயற்கை விவசாயத்தில் விவசாயம் பண்ணி எத்தனை பேர் என்ன கதியில் இருக்கிறான். ஆ இப்போ எல்லாம் இயற்கை விவசாயம். இப்போ அது ஒரு மூணு வருஷமாக இயற்கை விவசாயம் வந்துக்கின்னு இயற்கை பண்ணுறேன், நானும் இயற்கை பண்ணுறேன், என்னென்ன பண்ணணும் அப்படி நிறைய பேர் எங்களை கேட்குறாங்க. எங்கள் கருத்தை நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு செலவு இல்லாமல் நானே போய் சொல்லிட்டு வரேன், இதை மாதிரி பண்ணு, ஒரு செலவு இல்லை. நாங்கள் இப்போ ஒரு வருஷம் பண்ணால் கஷ்டம்தான். மக்கிற வருஷம் நான் எதுவுமே காட்டுறது கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக விளையுது. எங்கள் சிஏ கூட வந்து பார்த்தாரு. என் சிஏ வந்து பார்த்துட்டு என்ன பிடிக்குதுன்னாரு. அதான் இயற்கை விவசாயம். கிச்சிலி சம்பா நட்டேன், இவ்வளோடு கதிர் வந்து என்ன இவ்வளோன்னு பாருன்னாரு. அடுத்து வந்து பார்த்தா அவ்வளோ செழிப்பாக்குது. இன்னும் அந்த கைனி நாங்கள் கெமிக்கல் யாருக்கும் கொடுத்தும் கிடையாது. நான் ஒரு ஆள் தான் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டு குடும்பத்தை எல்லாம் படிச்சு அவன் வே வேலைக்கு போயிட்டான். நான் மட்டும் விவசாயம் பண்ணிக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இது என்னடா போடக்கூடாது. வரும் சந்ததியர்கள் வரும் சந்ததியர்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ பாரு, அந்த காலத்தில் பாஞ்சு வருஷம் பாஞ்சு வருஷம் வயசு பொண்ணு கூட வயசுக்கு வராது, கோயில் சுற்றணும். என் பொண்ணு வயசுக்கு வரல, கோயில் சுற்றணுங்க. இப்போ பாரு, பத்து எட்டுலேயே ஏஜ் ஆகிடுது. இதுக்கு மு முக்கிய காரணம் உணவு. உணவு தாங்க மருந்து, உணவே மருந்து. நம்ம சாப்பிட்றது அதிகமாக சாப்பிட்றது என்னது? சாப்பாடு.
சாப்பாடு தானே சாப்பிட்றோம். கோதுமை வந்து ரொட்டி, பூரி, சப்பாத்தி தயார் பண்ணுறோமா? உளுந்தில் வச்சு தானே இட்லி, தோசை, அந்த இந்த மாவு அந்த எல்லாம் பண்ணுறோமா? எல்லாம் எங்கேருந்து வருது? எல்லாம் அரிசிலேருந்து தானே வருது. நாம் இது இதை நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி உங்களை வற்புறுத்தியோ நாங்கள் தொங்க வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு விவசாயிகளும் நீங்கள் மொத்தமாக பண்ண தேவை, ஒரு காகாணி பண்ணுங்க, ஒரு முப்பது சென்ட்டு உங்களுக்கு மட்டும் முதல்ல ஒரு வருஷம் பண்ணி பாருங்கள். அதனுடைய வழிமுறைகளை கேளுங்க. என் எனக்கு இப்போ டிவியில் வர நீங்கள் இப்போ கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்ன பண்ணுங்க, பண்ணி பாருங்க. பண்ணி உங்களுக்கு எப்படி இது குழந்தைங்களுக்கு ஒன்று புட்டுருங்க, உனக்கு வயசாகி போச்சு, குழந்தைங்கள எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் அதை மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு நெல்லுக்கு சாப்பிட்டு பாருங்கள், சுகர் வராது, பிபி வராது, ஹெல்த்து அதிகமாக இருக்கும். குழந்தைங்க ஆரோக்கியமாக விளையாடும். இப்போ தான் பிறகு சொல்லவே இது ஊட்டு, இது ஊட்டு, அது ஊட்டு, நம்ம இந்த இந்த சரலாக்கம், நம்ம இந்த லாக்கம், இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் இதெல்லாம் என் குழந்தை அந்த காலத்து சொன்னாங்க. கூழ் எங்கள் எங்கள் அம்மா எங்கள் எங்கள் பசங்க எங்கள் பசங்களுக்கு கிடையாது, எங்கள் பசங்க ஊட்டிக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் அதிகமாக கூழ் தான். கூழை உப்பு போட்டு பிசைஞ்சு கரண்டில் வச்சு ஊட்டுவாங்க. நல்லா தானே இருக்கிறேன் நான், ஆரோக்கியமாக தானே இருக்கிறேன். இப்போ எனக்கு அந்த சுகர், பிபி இது வேலையும் கிடையாது. எனக்கு அறுபத்தி ரெண்டு நடக்குது. என்ன எதுவும் கிடையாது, ஆரோக்கியமாக இருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு நல்லா வலுவாக இருக்குது. காரணம் என்ன, நான் அஞ்சாவது தான் படித்தேன். பெரிய படிப்பில் நான் படிக்கல, படித்தது அஞ்சாவது தான். ஆடு மாடு தான் வச்சுன்னு மேய்ச்சின்னு காலத்தை ஓட்டினா நான் கொத்தனார் மேஸ்திரி. எனக்கு தெரிஞ்சதுல அப்படி ஓடிங்குது. இருந்தாலும் விவசாயத்தை ஓடுறது கிடையாது. விவசாயம் தான் எனக்கு முக்கிய பொருள். எங்கள் பசங்களை படிக்க வச்சது எல்லாத்துக்குமே விவசாயம் தான். நான் எல்லா நிறுவனத்துக்கும் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், காசு சம்பாதிச்சு நீ என்ன பண்ண போகிற? துண்ணுவியா? என்ன பண்ணுவேன்? நேற்று சென்னைக்கு சென்னைக்கு போன நேற்று ஒருத்தர் பேசின பெரிய கேட்டான், சொன்னேன், இப்போ நீ என்ன சாப்பிட்ற? சாப்பாடு சாப்பிட்ற. என்ன காசை சாப்பிட்ற? ஏதோ பில்டிங் இருக்குது, இவ்வளோ இருக்குது. சிம்சனுக்கு போனேன் எலக்ட்ரானிக் கம்பெனிக்கு போய் பார்த்தா எல்லாம் இருக்குது. என்ன எல்லாம் கெட்டு போகிறதுக்கு. இந்த காதில் ஒன்று மாட்டிக்கிறான், கழுத்தில் ஒன்று மாட்டி பேசுறது எதிர்பார்த்துக்கு பேசுறது கேட்கல. இது எல்லாமே இங்கே பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு ஜிபி வந்து வந்து ஒரு சிட்டு ஃபைவ் ஜிபி தான், அஞ்சு தமிழ் அஞ்சு தானே, ஃபைவ் ஜிபி இது வந்து ஒரு சிட்டுக்குருவி கூட இல்லை, சேர்த்து போச்சு. கதிரு செல்லை இப்போ நிறைய நேரம் பார்த்தா கண்ணு கெட்டு போகுது. செல்லு தம்மா துண்டு திம்மா துண்டு, அது ஒரு செல்லு வச்சுன்னு பார்த்துக்கின்னு போகுது. எதிர வேறு ஆள் தெரியல. டெக்னாலஜி வளரலாம், வளரலாம், வேணாம்னு சொல்ல வரல, வளருங்க, ஒரு அளவோடு பண்ணுங்க. இப்போ வயசானவங்க வயசானவங்களுக்கு கண்ணு இப்போ பாரு, இப்போ அது ஒரு தாத்தா வந்து நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறோம். ஒரு தாத்தா தொண்ணூற்றி ரெண்டு வயசுன்றாரு. அவர் கண்ணாடி போடல பண்ணுறாரு. எங்களுக்கு கண்ணாடி போடுறதுக்கு காரணம் ஏன்னா நீ ஏன் போடல கே கேட்டுக்கிறீங்க, கேட்காதீங்க. நான் கொத்தனார் வேலை செய்ய எனக்கு அந்த கெமி இது சிமெண்ட் இது வந்து பார்வை இதுவாகுது, தூர பார்வை தான் நல்லா, எனக்கு பிரச்சனை கிடையாது, தூர பார்வை தான். ஆனால் தூரம் நின்று பார்க்கறதால மூஞ்சி தெரியல, அதான் தான் நான் பண்ணுறேன், கண்ணாடி போட்டுங்கிறேன். அதனால் வேண்டி எல்லா மக்களுக்கும் உணவே மருந்து. நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க, நல்ல அரிசியாக வாங்கி சாப்பிடுங்க. நல்ல அரிசின்னு கேட்டால் அவன் நீங்கள் ஒரு கணவன் வேலைக்கு போய்ட்டு வந்து ஏங்க அரிசி வாங்கின்னு வாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க வெள்ளையாக இருக்கணும் மெலிசாக இருக்கணுன்றான். நம்ம உற்பத்தி பண்ண அரிசியை அவன் எடுத்து போய் மாடர்ன் ரைஸ் போட்டு தோலை உரிசி கடாச்சிட்டு அரிசியை தேய்க்கிறான்.
ஒரு மரக்கா பேசிக்குது, நான் நேரடியாக மில்லில் போய் பார்த்தேங்க. மரக்கா பேசிக்குது ரெண்டு அடி, அது அது சேர்த்து வேணா தோ மேலே தோல் ஃபுல்லாக வந்துடுது. அப்புறம் அதில் என்ன இருக்குதா, என்ன சாப்பிடு? அந்த தோலை எடுத்து போய் தவிடாக்கி அந்த தவிட்டை தவிடு நிக்கல் கொடுத்துட்டு சொல்ல பார்ப்பான். எந்த மில்லுக்காரன் தவிடு கொடுக்க மாட்டான். அதை எடுத்து போய் விற்கிறான். அவன் எண்ணெய் எடுத்துக்கின்னு அவன் பிஸ்கட் கம்பெனிக்கு அந்த தூளை அனுப்பிடுறான். என்ன நாடு போய்ங்குது இந்த நாடு. இன்னும் பத்து வருஷம் இப்படியே போச்சு. கெமிக்கல் போட்டு பண்ணாங்க. நாம் எல்லாம் உட்காந்து வேண்டிய சாப்பாடு கையேந்தி வெளிநாட்டில் கையேந்தணும். ஏன்னா அவன் என்ன சொல்றான் அதான் கேட்கணும். ஒரு கத்திரிக்காய் பத்து ரூபாய்க்கு ஒரு விவசாய விலையை வச்சு அனுப்புகிறான். ஆனால் அது போய் மார்க்கெட்டில் நாற்பது ரூபாய்க்கு விற்கிது. இவன் அவன் அவன் என்ன அவன் உற்பத்தி, ஓட்டு கூலி, ஆள் பறிக்கிற கூலி, களை வெட்டுற கூலி, ஏற்றி போகிற பெட்ரோலு, பஸ் ஸ்டாண்டில் இறக்க இறக்கி இறக்கி வரேன்னா அவன் ஏற்றுறது கூலி, அவன் லக்கேஜ், அங்கே போய் இறக்கிறது நம்புது, பில்லு நம்புது. ஆனால் நம்மளுக்கு பத்து ரூபா, பத்து ரூபாயில அதில் ஒரு ரூபா கமிஷனு. ஆ இது இப்படி போகுது. அவன் எடுத்து போய் நாற்பது ரூபாய்க்கு விற்கிறான். கேட்டால் எனக்கு வதங்கி போச்சு. என்னங்க வதங்க, வதங்கும் கத்திரிக்காய் வதங்கும் போது விற்கிறான். அதை மாதிரிலாம் நாடு போய்ங்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கத்தி செடி கூட, கத்தி செடி, மிளகா செடி, வீட்டுக்கு ஒரு செடி வச்சுக்கா, ஒரு பெரிய வேலையே இல்லை. ஒரு பக்கெட்டி, எத்தனை பக்கெட்டி ஓட்ட பக்கெட்டி காயலாங்கடைக்கு போகிற வச்சுக்கா, மண்ணை கொட்டு அதில் ஒரு செடியை வைய. கத்தி செடி ஒரு வீட்டுக்கு நாலு கத்தி செடி, நாலு மிளகா செடி இருந்தால் ஒரு சட்னி வைக்க இருந்தால் ஓடலாம், பெருசாக வந்து போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிளகா செடி ஒன்றரை வருஷம் இருக்குது, பண்ணலாமே. நீ உனக்கு தனியாக விவசாயம் பண்ண தேவை, நீ உனக்குன்னு பண்ணு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இப்போ மாடி தோட்டங்குது, என்னடா அது கைனி வச்சுக்கிறோம் தான் வைக்கிறாங்க. மாடி தோட்டத்தில் வாசி வெளில வைக்கலாம், அங்கே ஆடு மாடு வராது, நல்லா பண்ணலாம். எலுமிச்சம் தோட்டம் வைக்கலாம், எலுமிச்சங்கன்று வை, எல்லாமே வைக்கலாம், எல்லாம் இயற்கையாக பண்ணலாங்க. அதை பூச்சி அடிக்காது. நீ ஒரு வெங்காயம் அரிக்கிற, ஒரு தக்காளி அழி போட தக்காளிக்குது, அது மடியில் போடு. அதை ஏன் குப்பையை? ஒரு முட்டை உடைக்கிற, அதனுடைய தோல் அதுக்கிட்ட போடு, மக்கம். ஒரு உருளைக்கிழங்கு உடிக்கிற தோல் அதுக்கு அது சூத்தில் போடு, வீண் பண்ணாத. சில பேர் தண்ணி கூட ஆம்பானு கோயா திறந்து விட்ருவோம், ஆம்பாடி எங்கே போகிறாங்க அது மாதிரி தண்ணி போடும். தண்ணி வீணாகணும். தண்ணி ஒன்றும் எதிர்கால தண்ணியே கிடையாது. இன்னும் நிலத்தடி நீர் குறைஞ்சிக்கினே போகுது. விவசாயம் என்ன கதியாகும்? வருங்காலம் இளைஞர்கள் எதிர்காலத்தினுடைய பழக்க வழக்கங்கள், நிறைய பழக்க வழக்கங்கள்லாம் மாற்ற மாற்றிக்கணும். அவன் மாற்ற மாட்டான், எல்லாம் வெளிநாட்டிலேருந்து நம்ம கற்றுக்கணும். அதை மாற்றிக்க அவங்களால மு முடியாது, மாற்றவும் முடியாது. இருந்தாலும் விவசாயத்தை நம்மளுக்கு நாம் உண்ணும் உணவுக்கு மட்டும் நல்ல ஒரு மரியாதை கொடுத்து நல்லா நல்ல உணவாக சாப்பிடுங்க, நல்லதே பண்ணுங்க. ஆனால் ஒன்று, இயற்கை விவசாயத்தை நெல் விளைஞ்சா வாங்க மாட்றாங்க, விலை கம்மியாகுதுன்றாங்க. இதுக்கு நான் அரசாங்கத்தை வேண்டிக்கிறேன். இந்த அரசாங்கம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தா நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பேர் இயற்கை விவசாயம் இளைஞர்களே பண்ணுவாங்க.
கண்டிப்பாக பண்ணுவாங்க. இளைஞர்கள் வந்து நிறைய இப்போ போய் ஐடிஐ கம்பெனி, அந்த கம்பெனி, இந்த கம்பெனி போகிறான். அங்கே போய் என்ன பண்ணுறான், ரொம்ப கஷ்டப்படுறான், மூளை கசிக்கிறான், அவன் கம்ப்யூட்டரில் இருக்கிறான், கம்ப்யூட்டரில் வந்து அவன் கண் தெரிய மாட்டுது. இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னா அந்த ஒரு இயற்கை விவசாயத்துக்கு அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, நல்ல ஒரு அதுக்கு வந்து ஒரு விலையை கொடுத்து, ஒரு விவசாயி இவன் இயற்கை விவசாயின்னு ஒரு நிலைநாட்டினா அவனுக்கு தைரியம் வரும், அவன் துணிந்து இன்னும் விவசாயம் நிறைய பண்ணுவான். அதனால் விவசாயம் அத்தனை பேருக்கும் வளர்ச்சியை நல்ல பாதையை நல்ல பாதையை அரசாங்கம் காட்டணும். நாங்கள் அதுக்கு ஒரு குழு அமி விவசாயத்தை, ஆனால் இப்போ ஹேண்டினான் வந்து எங்களுக்கு ஆறு வருஷமாக பண்ணியிருக்குது. ஆனால் அரசாங்கம் இப்போ ரெண்டு வருஷமாக எங்களை இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு சொல்லுது. சில மீட்டிங்கில் கூட நான் கூப்பிடு என்னை கூப்பிடுங்க, எங்கள் அக்ரிகல்ச்சர் கூட கேட்டேன், சார் கூப்பிடுங்க, நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன். ஏன்னா அவங்க பயப்படுறாங்க. அங்கே எதுனா இயற்கை முறை கேட்டப்போ நான் எதுவும் கேட்க மாட்டேன். எதிர்காலம் நல்லா இருக்கணும், சந்ததிங்க நல்லா படிக்கணும், நல்லா திறமையை வளர்க்கணும், குழந்தைங்களுக்கு நல்லா மூளை வளர்ச்சி அடையணும், கை கால் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும். என் கருத்தை தான். இப்போ குழந்தையில நீ போடுறது சின்ன செடியில் பூச்சி அடிச்சதுன்னா பெரிய செடியானால் அதுக்கு பூச்சியை மாற்றவும் முடியாது. சின்ன செடியில் அதுக்கு வளர்ச்சி கொடுத்தினா எதிர்காலத்தை பெருசாகும். அந்த நிலை மாறுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மாறணும், மாற்றி ஆகணும். இதுக்கு எல்லாம் காரணம் அரசாங்கம் தான் பண்ணணும். அரசாங்கம் வந்து பண்ணி ஒரு மானிய விலையை அவங்க எனாமா கொடுக்கக்கூடாது. எனாமா என்ற பொருள் வந்தாலே எல்லாத்துக்கும் ஆபத்து. எனாமெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது அதுக்கு ஒரு வழிமுறை, நீ இதை பண்ணு, இயற்கை விவசாயம் பண்ணால் நான் இயற்கை மருந்து நான் தரேன், நான் கம்மி விலையில மருந்து தரேன், உரம் தரேன், அவங்க பண்ணணும். விவசாயிங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து நல்ல ஒரு வழிமுறைகளை காட்டி பண்ணால் இந்த நாடு நல்லாயிருக்கும், நாட்டினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, பூமியின் மண் வளமும் கெடாது. இப்போ மருந்து போட்டு போட்டு இந்த எல்லாத்தையும் பெரியோர்கள் சேர்த்து வச்ச அத்தனையும் அழிச்சிடுது. ஒரு ஒரு நெல் பயிருக்கு எடுத்து எடுத்துக்கோங்க, பதினாறு சத்து கிடைக்கணும். தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, கந்தக சத்து, நாலு சத்து வந்து செயற்கை. மீனி மினி பன்னெண்டு எங்கேருந்து வருது? இயற்கை தானே வருது. எந்த பயிர் நட்டாலும் நீ மருந்தே போடலாம் அது விளையும். ஏன் விளையாது? விளையும். இயற்கையாக விளைத்து எல்லாமே இருக்குது. ஒன்று நாம் நாம் வந்து மருந்து போடலாம் நெல் விளையவோ விளையல. இயற்கை எல்லாமே இயற்கை காற்று, உஷ்ணம், அந்த மழை, நீர்நிலை எல்லாமே சேர்ந்து தான் விவசாயம் விளைய விளையுது. இதுக்காக வந்து நாம் இன்னும் சும்மா இருக்கிறத உரத்தை வாங்கி போட்டு கை நாசி கெட்டு கெடுத்து குட்டிசோறு ஆகிட்டாங்க. இது அது களைக்கொல்லி வேறு அடிக்கிறான். ஏன் பூச்சி மருந்து எரு போட்டால் பூச்சி அடிக்க வாய்ப்பே இல்லை. தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் பூச்சி அடிக்க வாய்ப்பே இல்லை. நான் இந்த வருஷம் ஜீரக சம்பா பண்ணேன், எழுபத்தி ரெண்டு சென்ட் ஒம்பது மூட்டை தான் ஆச்சு. ஆனால் எழுபத்தி ரெண்டு சென்ட் இரு பதினஞ்சு மூட்டை அறுத்துக்கிறான். நான் ஒம்பது மூட்டை தான் அறுத்தான். அவன் பதினஞ்சு மூட்டை எழுதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இந்த வருஷம் நடந்தது. எந்த ஒம்பது மூட்டையும் ஒரு மூட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அர்த்தமிக்கான ஏற்று போயிட்டார். ரெண்டு வருஷம் அவர் தான் வாங்கி போகிறாரு.
என்ன காரணம் என்ன? அவர் சாப்பாட்டை சாப்பிட்ட சா பார்த்துட்டு வாங்கி போகிறாரு. அது மாதிரி அதை மாதிரி அரசாங்கம் வந்து இப்போ நாங்களே கத்தி கத்தி நாங்கள் எத்தனை விவசாயி எத்தனை மீட்டிங்கு எல்லாமோ நிறைய கத்தி கத்தி சொல்லி சொல்லி நாங்கள் சொல்லி என்ன பண்ண சொல்லத்தான் சொல்ல முடியும், நாங்கள பண்ண முடியும். அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு விவசாயம் தான் முன்னோடி. எங்கே போய் உக்காந்தாலும் விவசாயா ஓரமாக உக்காரான் அவன் நம்மளை தண்டி விட்டு. ஒரு ஆஃபீஸுக்கு போ, பே பேங்க்குக்கு போ, விவசாயா யூடியூப்பில் கூட ஒரு போட்டாங்க, ஒரு செம காமெடியாக இருந்தது, சிரிப்பாக இருந்தது. இப்படி விவசாயா உட்காந்து வரேன் வரேன் அது மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி இல்லாத ஒரு விவசாயிக்கு இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயிங்க. வள்ளுவர் சொல்லிக்கிறார், ஓதுவார் அனைவரும் உழுபவனுக்கு கீழே. என்ன அதை தான் நான் என்ன சொல்கிறேன், எதுவும் இனமாக கொடுக்காத, ஒரு பொருளாக கொடு, பண்ணு. விவசாயம் பண்ணுறதுக்கு விவசாயத்துக்கு தான், வேறு எதுக்கு நாங்கள் கேட்கல. அது மாதிரி கவர்மெண்ட் வந்து நல்ல அரசாங்கம் தான் எங்களுக்கு விவசாயத்துக்கு நல்ல முன்னுரிமை கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி எங்களுக்கு வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சி நன்றி, அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் மருதாடு என்ற அழகிய கிராமம். Malarum Bhoomi நிகழ்ச்சிக்காக நாங்கள் பயணம் வந்தபொழுது ஒரு இயற்கை விவசாயி சேகர் அவர்களை சந்தித்தோம். அவருடைய அனுபவங்களை நாங்கள் கேட்டு தெரிந்த பிறகு அவருடைய தந்தையாரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவருக்கு வயது தொண்ணூற்றி ரெண்டு. அவர் தொண்ணூற்றி ரெண்டு வயதிலும் ஒரு நடை தளர்ச்சி இல்லாமல் வயலுக்கு எங்களை தேடி வந்து எங்களை சந்தித்தார். எனவே அவருடைய வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளும் ஆவலில் அவருடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ள அவரிடம் உரையாடினோம். அந்த காட்சியை நீங்களே பாருங்கள். வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன?
வேலுகவுண்டர்.
உங்களுக்கு வயசு என்ன?
தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டு வயசு.
தொண்ணூற்றி ரெண்டு.
உங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
விவசாய குடும்பத்தில் தான் நான் பிறந்தேங்க. மருதாடு தான் வசி வசித்து வந்தேன். எனக்கு ரெண்டு மகன்கள் உள்ளன. என் தந்தை பேர் தர்மகவுண்டர், தாய் பேர் பாஞ்சாலி அம்மாள். எனக்கு ரெண்டு மகன்கள் உள்ளன. நம்ம ஆரம்பத்துலேருந்து நான் விவசாயம் செய்தேன். அதுக்கப்புறம் எழுபதுக்கு அப்புறம் விவசாயத்தில் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிட்டு விவசாய சங்கத்தில் சேர்ந்தேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
ஆறாவது தான் சார் படிச்சிருக்கேன்.
உங்களுடைய முழு நேர தொழில் விவசாயமா?
விவசாயம்தான்.
சரி, அந்த காலத்தில் உங்கள் எழுபது வயசுனா எழுபது வயசுல விவசாயம் பண்ணீங்க.
ம் ஆமாம்,
எது மாதிரி முறையில் விவசாயம் பண்ணீங்க?
நல்ல முறையாக பண்ணோம் சார்.
நல்ல முறைனா
சார் நிலம் நிலம் அதிகம், மூணு நாலு இடம், ஒரு அறுபது அறுபது ஏக்கரு.
என்ன பயிர் சாகுபடி பண்ணீங்க?
கரும்பு பண்ணுவோம், நெற்பயிர் பண்ணுவோம், கம்பு, சோளம், வரகு கூட பண்ணியிருக்கிறோம்.
சரி, இப்போது எந்த வருஷத்தில்?
அறுபத்தி ஆறு, அறுபத்தஞ்சி, அறுபத்தேழு, அறுபத்தெட்டில்
அப்போது பயிர்கள்லாம் வந்து உரம் போடுவீங்களா?
உரம் போடுவோம்.
போடுவீங்களா?
உரம் அப்போல்லாம் கிடையாது கிடையாது.
கிடையாது,
அறுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கரும்புன்னு வந்ததுக்கப்புறம் இந்த யூரியா அது இது கொஞ்சம் பயிரிட்டு யூரியா you கரும்புக்கு தான் போடுவோம். மீதி நெல் பயிருக்கெல்லாம் நாங்கள் உரமே போடுறது கிடையாது.
இயற்கை உரம் தான்.
இயற்கை உரம் தான்.
மாட்டு சாணம்.
ஆமாம், ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இதெல்லாம் போட்டு ஏதோ சமயத்தில் ஓடணுன்னாக்கா அந்த ஏதோ அப்போது வீட்டு இந்த இந்த உப்பு சாப்பிட்ற உப்பு கூட இங்கே போட்டிருக்கிறோம், ஞாபகம் இல்லை எனக்கு சரியானபடி. அதுக்கப்புறம் தான் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுக்கு மேலே தான் கரும்பு நட்டதுக்கப்புறம் இந்த உரமெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இதெல்லாம் கலந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுங்க.
அப்போல்லாம் உணவு முறை எப்படி உங்களுக்கு?
உரம்
என்ன சாப்பிடுவீங்க?
கூழ் சாப்பிட்ருக்கோம், கம்மங்கூழ், கெவுரு கூழ், சோளக்கூழெல்லாம் கூட சாப்பிட்ருக்கோம். சோறு சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்ருந்தோங்க. இந்த மாதிரிலாம் வந்து நாசுக்கா அப்படி இப்படி எதுவும் இல்லை. இது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நோய் உண்டு, உரம் வந்ததுக்கப்புறம் நோய் உண்டு. ஆனால் அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இல்லை.
உங்கள் பையன் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, உரம் போடாமல் பண்ணுறாரு, அது பரவாயில்லையா இல்லையா?
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல தான். அது ஏ சேல்ஸ் பண்ணி மூணு கொண்டாடலையே, விற்பனையில் கொண்டாடல, விற்பனையே இதாக இருந்தால் எப்படி?
ஓ, விற்பனையில் தான் பிரச்சனை. அந்த காலத்தில் எப்படி விற்பனை பண்ணிக்க?
அப்போல்லாம் விற்று வீட்டை வந்து அங்கேயே வாங்கி போவாங்க. அங்கங்கே வந்து வாங்கி வந்து வாங்கி போவாங்க.
இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போல்லாம் இல்லை.
இல்லை அப்போ நல்லா வந்து இது ம்
சரி சரி, உங்கள் தொண்ணூற்றி ரெண்டு வயசில் உங்களுக்கு உடம்புல என்ன நோய் இருக்கா?
உண்டு. ஏதோ கா மூட்டு வலி ஒன்று வந்தது, அதான் மீதி எதுவும் கிடையாது.
அவ்வளோதான், வேறு பெரிய நோயெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆஸ்பத்திரியெல்லாம் போயிருக்கீங்களா?
இப்போ இப்போ எப்போனா ஒரு நேரம் போய்.
அவ்வளோதான். சின்ன வயசில் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டீங்க இல்லையா, அந்த சாப்பாடு பரவாயில்லையா?
ஆமாம்,
இப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு பரவாயில்ல?
அன்னைக்கு சாப்பாடு அன்னைக்கு நேரத்துக்கு பரவாயில்ல. இன்றைக்கி சாப்பிட்டா நீ கூட கிட்ட உட்கார மாட்டே.
ஏன்?
சரியா என் கூழ் குடிக்கிறேன்டா இவன் பக்கத்தில் ஏன்டா உட்காரணும்.
ஓ, அதனாலயா? பட் எது சத்து?
ஆமாம், அதனால் அதுக்காக சத்துவில் அதுதான் கம் நல்லது.
ஓ ஆ, இப்போ உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஊர் தலைவராக இருந்தீங்க, பெருந்தலைவராக இருந்தீங்க. அப்போ நீங்கள் என்ன அது கிராமத்துக்காக செஞ்சிருக்கீங்க?
மாதம் மாதம் செயற்குழு மீட்டிங்க்கு போவேன். ஆள் ஆயிரம் பேரை திருவண்ணாமலையில் கூட்டணும்னு சொன்னாக்கா அப்போ ஒரு லட்சம் பேரை கூட்டுவேன்.
ம், பெரிய தலைவர்.
ஆமாம் சார். இனி ஆமாம் சார். போலீஸ்காரெலாம் கூட வந்தால் உக்காந்தேன்னு சொன்னால் எங்கன்னா தண்ணி கொண்டாந்து கொடுப்பார் டிஎஸ்பி. இன்றைக்கி டிஎஸ்பி வந்தால் தான் டிஎஸ்பி. ஐயா என்னையா நீங்கள் இந்த உங்கள் உத்தியோகத்துக்கு எனக்கு தண்ணி கொண்டாந்து கொடுக்குறீங்களேன்னு கேட்பேன். வருஷம் பூரா உங்கள் கையால் வாங்கி சாப்பிட்றோமா ஐயா, நாங்கள் இன்றைக்கி கொடுக்குறது சாப்பிடியா, இதெல்லாம் எதையும் சொல்லாதையா அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா விவசாய சங்கத்தில் அப்போவே விவசாயிகளுக்காக போராடிருக்கீங்க,
ம் ஆமாம் சார். விவசாயிங்களுக்கு வேண்டியது என்னென்ன பண்ணணுமோ அவங்க என்னென்ன கோரிக்கை கேட்குறாங்களோ அந்த கோரிக்கையெல்லாம் செய்வோம்.
செய்வீங்க.
ம் ம் கிடச்சி.
அப்போல்லாம் வெற்றி இருந்ததா? வெற்றி கிடைச்சதா?
இது அதை வச்சு தான் மறுபடியும் அந்த மில்லுக்குன்னு அங்கே போந்து மில்லும் வாங்கி வந்தோம்.
ஆ ஓ செய்யார் செய்யார் மில். ஆ
மில்லும் வாங்கி வந்து ஆறு வாட்டி போனோம் சார். ஒரு வாட்டி இல்லை, ஆறு வாட்டி போனோம். மில்லு வாங்கி வந்து இன்றைக்கும் அந்த விவசாய சங்க தலைவரும் நான் தான்.
ஆ அப்படியா?
வேறு யாருன்னா இருக்குன்னு சொன்னால் நீ இருக்கிற வரைக்கும் நாங்கள்லாம் சொல்லாத
நிறைய செஞ்சுருக்கீங்க நீங்கள் சார், நிறைய பண்ணியிருக்கீங்க.
செஞ்சிருக்கோம். ம்
விவசாய சங்கத்தில் போராடிருக்கீங்க, சுகர் மில் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் பெரிய சாதனை.
இன்றைக்கும் நேற்று கூட எம்டி பேசுனாங்க, என்னம்மா அந்த காசை போட்டு கொடுக்காத என்னம்மா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறேன்னு. இல்லை நான் நேராக வந்து பேசுகிற சூழ்நிலை வந்து நீ போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு. அப்புறம் சொல்லுமா போகணும்னு சொல்லுவோன்னா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு. அப்போ இருந்தெல்லாம் அனுப்புவாங்க. இந்த போர்டு வந்ததுக்கப்புறம் சேர்மனுங்க நான் போகிறேன்ற மாதிரி ஆகிட்டாங்க.
இன்றைக்கி அந்த ஆர்வம் இருக்குது.
ஆ இல்லை ஆர்வம் இருக்குது சரிங்க.
ஆ விட்டா செய்வீங்க
இன்னியும் பார்த்தா பயப்படுவாங்க அவங்க. போகணும் போயிட்டா போகிறோம் தலைவர் வந்துட்டார் அப்படின்னுவாங்க.
நீங்களும்.
அந்த மாதிரிலாம் பயம் இருக்குது சார். கமிஷனர்லாம் வந்து நல்லா மரியாதை கொடுப்பாங்க, நல்லா செய்வாங்க.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களுடைய அனுபவம், ஒரு பாரம்பரிய விவசாயி இன்னும் கூட விவசாயத்தில் ஈடுபாடோட செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறத எல்லோரும் பா நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அனுபவம். ஆமாம்.
ரொம்ப நன்றி. உங்கள் சந்தத்தில் மகிழ்ச்சி.